Cloth லேசா சுருங்கிறது கூட
டென்ஷன் ஆயிடுவாரு சார் அவரு.
இதுல என்ன இருக்கு? சட்டைனா கசங்க தானே செய்யும். அந்த லெவலுக்கு ஐயோ ஹெச்ஆரா தெரிஞ்சே கட்டிருக்கேன்.
அம்மா வீட்ல தான் இருக்காங்க. சோ அவங்க வீடியோ ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார்.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
கால் மீதி ஏன் மெரிக்கிற? கால் மீதி அழுக்காயிடுமே.
எல்லாம் தனியாயிடுது. ஏன் கொடை நனையாத எட்டுன்னு வரக்கூடாதா?
ஆஹா, தொடப்பம் அழுக்காயிருமே, அதை என்ன பண்ணலாம்?
தொடப்பம் அழுக்காயிடுது, அதுவும் சொன்னாங்க.
சுத்தம் பார்க்கக்கூடியவர்கள் ஒரு பக்கமும், அதீத சுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள், அதுல டார்ச்சர் ஆகக்கூடிய உங்களுடைய ஸ்பௌஸ் இன்னொரு பக்கமா இருக்காங்க. அது ஆணாவும் இருக்காங்க, பெண்ணாவும் இருக்காங்க. சப்போஸ் இந்த டேபிள உங்க மனைவி பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க? வந்து கூட சொல்லலாம்.
சோலி முடிச்சு.
எதுக்குமே எங்க வீட்ல வந்து ஒரு டெடிகேட்டட் பிளேஸ் வந்து டைம் டேபிள் போட்டு வச்சிருக்கோம். இவர் இந்த பக்கம் உட்காந்து ஒர்க் பண்ணுவாரு, நான் அங்க உட்காந்து ஒர்க் பண்ணுவேன். நான் உட்கார்ற இடம் மட்டும் அந்த இடம் கொஞ்சம் கசங்கி
கிளாத் லேசா சுருங்கிறது கூட
டென்ஷன் ஆயிடுவாரு சார் அவரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நீங்க ரொம்ப என்ன யா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இதுல என்ன இருக்கு? சட்டைனா கசங்க தானே செய்யும்.
ஜக் இருக்க கூடாது. ஸோ உங்களுக்குன்னு அவங்க வந்து வாட்டர் பாட்டில் செப்பரேட்டா வச்சிருப்பாங்க.
அப்புறம்
ஸோ அது இல்லைன்னா நீங்க ஜக்லனா நீ சிந்திருவ, நீ இது பண்ண மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நார்மலாக ஒரு வீட்டில் எவ்வளோ டஸ்ட்பின்ஸ் இருக்கும்? ஒரு ரெண்டு மூணு. எங்கள் வீட்டில் ஹால்லேயே நாலு டஸ்ட்பின் இருக்கும்.
கிழிஞ்சது போ.
எதுக்கு ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில்?
சிபி குடிச்சிருவேன். ஸோ அவங்க வந்து அதை இது பண்ண மாட்டாங்க. அது வந்து ஜெம்ஸ் இதாகும், நீ வந்து அது பண்ற, எனக்கு வந்து செட் ஆகாது.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
அவர் குடிச்சாருன்னா அன்னைக்கு அந்த பாட்டில் நீயே வச்சுக்கோன்னு சொல்லிடுவேன்.
இப்ப அவரு தண்ணி குடிச்சிட்டு உங்கள்ட்ட கொடுக்குறாரு, நீங்க ஒரு சிப்பு குடிப்பீங்களா மாட்டீங்களா?
அது இப்படி சீப்பி எனக்கு பார்த்து குடிச்சிட்டு அது அப்படியே டக்குன்னு வாங்கி குடிக்க எனக்கு ரொம்ப
கொஞ்ச நேரம் கழிச்சு குடிங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
இல்ல சார், அப்ப இன்னும் ஜெர்ம்ஸ் ஜாஸ்தி ஆயிடும். அதனால நீ வச்சுக்கோ இன்னைக்கு, ஆனா வாஷ் பண்ணி குடி.
இது எப்படி ஓபனா பேசுறதுனே தெரியல. இது எப்படிமா கணவன் மனைவிக்குள்ள?
ஆஹா, என்ன சார்பா இருக்கிற சார் நீ. சத்தியமா உன்னை யாராலும் ஏமாத்த முடியாது.
ஆக்சுவலி சண்டைனால மாறின விஷயம் தான். ஒரு தடவை என்ன பண்ணா, நான் குடிக்காத அப்படி கொஞ்சம் அண்ணாந்து குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லுவேன்.
யோ என்னையா இது?
உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தம்பி?
ரொம்பவே சார்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆக்சுவலா பெஞ்சில் வச்சதுக்காக ஹெச்ஆர் போய் ஒருத்தன் புலம்புவான்ல, அந்த லெவலுக்கு. ஐயோ ஹெச்ஆரா என்ன தெரிஞ்சே கட்டிருக்கேன்.
பயப்படுறியா குமார்?
இப்போ எங்க வீட்டுக்குள்ள என்ன கண்ணை கட்டி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த பொருள் எங்க இருக்குன்னு
ஏன் வீட்டுக்குள்ள கண்ணை கட்டிட்டு சுத்தணும்?
நாங்க ஏன்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்?
இப்ப விட்டா கூட
இல்ல புரியல. இந்த சாதனை நீங்க நிகழ்த்துறதன் வழியாக
எந்த பயனும் இல்ல.
பேபி வந்து பிறந்திருக்காங்க சார், அம்மா வீட்ல தான் இருக்காங்க. ஸோ அவங்க வீடியோ ரொம்பவே நிம்மதியா இருக்கு சார்.
எவ்வளவு நிம்மதியா இருக்கு?
சோ அவங்க வீடியோ கால் பண்ணும்போது என்னோட ஃபேஸ் மட்டும் தான் காமிப்பேன் அவங்களுக்கு. வீட நீ வந்து ஹோம் டூர் காமி அப்படின்னுவாங்க.
உங்க ரூம் எனக்கு சுத்தி காமிங்க.
Sure, why not?
இப்படி கால் பண்ணும்போது அந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிறது தான் என்னை ரொம்ப ட்ராமடைஸ் பண்ணுது. துணியெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு.
சும்மா தான் பேசிட்டு இருந்தாரு. அதுல இருந்து இந்த மூஞ்சி இங்க தான் சார் இருக்கு போனு.
பின்னால போனாதான் பின்னால துண்டு தெரிஞ்சிருமே.
அதான் வர்கீஸ்.
அதாவது ஆறு மணிக்கு டே ஸ்டார்ட் ஆகும் எனக்கு. என் கூட எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சிட்டு என் பின்னாடியே வருவாங்க. நான் எந்த பொருள் எடுத்து எங்க வைக்கிறனோ ஆப்போசிட்டா வச்சிட்டேன்னா அதை உடனே எடுத்து அங்க வைக்கணும்.
அது ஏன் கூட வந்து பண்றாருன்னு அவரே பண்ண வேண்டியதானே?
அது பண்ண மாட்டாங்க.
என்ன பறக்கான அது?
என்னவா இருக்கீங்க சூப்பர்வைசரா இருக்கீங்களா?
சார்? நான் டெக்ஸ்டைல் ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணிக்கிறேன்.
நினைச்சேன் எல்லாம் மேட்ச் ஆகுதே.
காலைல எந்திரிச்சு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஃபேஸ் வாஷ் பண்ண போவோம், ரெஸ்ட் ரூம் போவோம். தூங்கி எந்திரிச்சோன்னா நேரா போய் தொடப்பம் எங்க இருக்குன்னு தேடுவாங்க.
துண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அதை கையில எடுத்துட்டு வந்து கூட்ட ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ஃபர்ஸ்ட் தாட்டை எந்திரிச்சு போய் தொடப்பத்தை எடுத்து ரூமை கூட்டுறது என்ன?
கனவுலயே கூட அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க போல.
யார் சாமி இவன்? எங்க இருந்து வந்திருக்கான்?
ஓ, நிறைய பேர் காலங்காத்தால தொடப்பம் தூக்குற கோசி தானா?
சார் வீடு கிளீனா இருக்கணும்னு யோசிக்கிறோம் சார்.
கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
செம்மையா கலாய்க்கிற மச்சி.
சார் இத்தனைக்கு வீட்டுக்குள்ள காலைல யார் சார் வர போறா? அந்நேரத்துல யார் வந்து தட்டி பார்க்க போறான்னு கேக்குறேன்.
மைண்ட் அப்படி செட் ஆயிடுச்சு சார்.
என்ன மைண்ட் இது? மானங்கட்ட மைண்ட்.
ஆஃப்டர்நூன் சாப்பிட வர்றப்ப திருப்பி போய் ஃபுல்லா சிசிடிவி கேமரா சார். எங்க வீட்ல அது ஒண்ணுதான் இல்ல, இவங்க அதுக்கு பதிலா இருக்காங்க.
கால் மிதியே மிதிச்சின்னு உள்ள போறோம்.
கால் மிதியே மெரிக்கிற கால் மிதி அழுக்காயிடுமே.
செருப்பு போட்டுட்டு கால் மிதிக்கிறாரு. அது வந்து கால்
இல்ல, கால் மிதி ஆக்சுவலா எதுக்கு அப்ப?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
டோர் மேட் தான் அவங்க சொல்றாங்க, கால் மிதி இல்லையா?
டோர் மேட்
அழகா இருக்கிறதுக்கு, அது அழுக்காக்காத. கொடை எடுத்து போனேன், வெளியில போன நனைஞ்சு வருது, தந்து வைக்கணும். கீழே தனியாயிடுது. ஏன் கொடையை நனையாத எடுத்துன்னு வரக்கூடாதா?
ஆஹா,
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன்.
உங்களுக்கு டோர் மேட்ல காலுக்கு போய் ஏன் படக்கூடாதுங்கிறீங்க?
அழுக்காயிடும்.
அழுக்காயிடுமா?
பெருக்குறாங்க, முடியெல்லாம் இருக்கும். அவங்க சரியாவே பெருக்க மாட்டாங்க.
புரிஞ்சதா?
நான் கூட பின்னாடியே பெருக்கிட்டு வருவேன்.
அவங்க ஒரு தடவை பெருக்காங்க, இவங்க ஒரு தடவை.
நான் ஒரு தடவை பெருக்குவேன்.
இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
ரெண்டு பேரும் நின்னுட்டாங்க சரவண் மேடு.
தொடப்பம் அழுக்காயிருமே, அதை என்ன பண்ணலாம்?
தொடப்பம் அழுக்காயிடுது, அதுவும் சொன்னாங்க.
ஐயோ ஐயோ,
ரொம்ப தொந்தரவா இருக்குது சார், ரொம்ப தொந்தரவா இருக்குது.
நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்கல்ல, அவங்களையும் வந்து எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி அவங்களையும் போட்டு டார்ச்சர் பண்றது.
எடுத்த இடத்துல கரெக்டா வச்சுடுங்க.
பட் நம்ம அவங்கள்ட்ட எதுவுமே அந்த மாதிரி ரியாக்ட் பண்றது இல்ல சார்.
அப்படி எல்லாம் பண்ணலே தெரிஞ்சிரும். ரொம்ப
அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஃபேஸ் பாத்தீங்கன்னா அப்படி கடு கடுன்னு இருக்கும்.
நீங்க ஏதாவது சொல்லி போடுவீங்களான்னு பயந்து பயந்து அவங்க பின்னாலே போய் நின்னா அடுத்து எப்படி நம்ம வீட்டுக்கு வருவாங்க?
கரெக்டா சொன்னீங்க.
மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிருச்சு, அதனால தான் என்னால ஒன்னும் பண்ண முடியறதில்ல.
இப்ப சுத்தம்ங்கிறது ஒரு குணம்னா விருந்தோம்பல்ங்கிறது முக்கியமான குணம்ல.
ஆமா, மறந்தே போச்சுடா.
சார், இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிடணும் அப்படின்றது அவங்களுக்கு கான்ஷியஸ் ஆல்ரெடி இருக்கும்.
நீங்கள்
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
நம்ம உரிமையா இருக்கிற இடத்துல தான் சார் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, இதுல எல்லாம் உரிமை எடுத்துக்க முடியாது.
இப்ப உங்களை விட உங்கள் குடும்பத்தின் பெரும் பணக்காரர் ஒருவர் வருகிறார். இப்ப அவர்கிட்ட சாப்பிட உட்கார போறவர்கிட்ட போய் கை கழுவிட்டு வாங்கன்னு சொல்லுவீங்களா?
முடியாதியா?
முடியாதா?
முடியாது சார்.
ஏன் சொல்ல முடியாது?
ஏன்னா வந்து நம்மளோட பெரிய லெவல்ல இருக்காங்க.
நம்மளோட பெரிய லெவல்ல இருக்கவங்க தானே நல்லா இதெல்லாம் செய்யணும்.
எக்ஸாக்ட்லி.
அப்ப இது உரிமையிலிருந்து வரல, அதிகாரத்திலிருந்து வருகிறது.
சார், நீட்டா தான் தூங்கணும்னு ஒன்னு இருக்கு சார்.
புரியல, நீட்டா தூங்குறதுனா என்னது?
இசட் மாதிரி படுக்க கூடாது சார்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
இசட் மாதிரி போட்டு படுத்தா பெட்ஷீட் சுருங்கும். என்னோட பக்கம் சுருங்காம அவங்க பக்கமும் சுருங்கிறதுனால
அவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்காது.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதுக்கு தான் என்ன சொல்ல, கார்னர்ஸ்ல நாட் போட்டு நீங்க உள்ள இன்சர்ட் பண்ணிடுங்க.
இதுக்கு பேசாம நீங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு பொத்துன்னு விழுந்துருங்க. ஒரு மனுஷன் தூங்கையில டாக்டர் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு வந்து டயர்டா கையை காலை அப்படி புரட்டி தானே படுப்பாரு.
ஒரு கம்ஃபர்ட் தான் சார் அதுதான்.
முடியல.
அதாவது நீ படுத்த இடம் மட்டும் ஏன் எப்படி இருக்கு, நான் படுத்தது எப்படி இருக்கு பாத்தியா?
நீங்க நைட்டு தூங்குவீங்களா சும்மா சேர் போட்டு உட்கார்ந்துருப்பீங்களா?
நக்கல்யா அவனுக்கு.
சார் தூங்குனா எந்திரிக்க மாட்டாங்க. அது தூங்குறதுக்கு முன்னாடி
சார் அவங்க அசையாம படுத்துப்பாங்க சார்.
அடேப்பா, தூக்கத்துல சுத்தமாக்கலாம் டூ மச்சா இருக்கு.
Too too much.
எது எது?
டூ மச்?
முன்னால அவன் சொல்லுவாங்க, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு. அதீத சுத்தம் பார்க்கின் சுற்றம் இல்லை.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அதுமாதிரி சின்ன அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.